ayalaan ரிலீஸில் வெடித்த புதிய பூகம்பம்! இந்த முறை எஸ்கேப் ஆவாரா எஸ்.கே? பல கோடி செலவில் பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் ayalaan. இத்திரைப்படத்தை இயக்குனர் ரவிக்குமார் இயக்கியுள்ளார். இத்திரைப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடத்தில் நல்ல வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் கூட்டியுள்ளது. ayalaan திரைப்படம் கடந்த ஆண்டு இறுதிக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொழில்நுட்ப விஷயங்கள் காரணமாக இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கடைசி நேரத்தில் ayalaan ரிலீஸில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தையில் சிவகார்த்திகேயன் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் நடிகர் சிவகார்த்திகேயன் எப்படியாவது ayalaan படத்தை ரிலீஸ் செய்யும் நோக்கில் உறுதியாக உள்ளதோடு அவரே களத்திலிருந்து ayalaan பைனான்ஸ் பிரச்சினைகளை தீர்க்க போராடி வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் ayalaan ரிலீஸில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அது சொன்னபடி நாளை ஜனவரி பனிரெண்டு வெளியாகும் எனவும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.